வணக்கம். இன்னைக்கு நாம முன்னாள் YouTube CEO Susan வாட்ஸிக்கு இருக்காங்கல்ல, அவங்களோட ஒரு நேர்காணல கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
தொழில்நுட்பத்துல அவங்க எப்படி வந்தாங்க, அவங்க தலைமை பண்புகள், அப்புறம் யூடியூப் எப்படி வளர்ந்ததுன்னு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு இதுல.
ம்.
இதுல இருந்து உங்களுக்கு, அதாவது கேக்குறவங்களுக்கு முக்கியமான தகவல்களை கொண்டு வரது தான் நம்ம நோக்கம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி.
இந்த நேர்காணல்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, சூசன் டெக்னாலஜிக்கு வரதுக்கு முன்னாடி ஹிஸ்டரி, லிட்ரேச்சர் இதெல்லாம் படிச்சிருக்காங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, காலேஜ் ஃபைனல் இயர்ல தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கே வராங்க. மத்தவங்க டெக்னாலஜிய வெறும் கோடிங்னு பார்க்கும்போது இவங்க அதை ஒரு கிரியேட்டிவ் விஷயமா பார்த்தது அது ஒரு நல்ல பாயிண்ட். அது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஏன்னா அவங்க இந்த ஃபீல்டுக்குள்ள வரும்போது அவங்க கரியர் கவுன்சிலரே இது உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னதா சொல்றாங்களே.
ஆமா, சொல்லிருக்காங்க.
ஆனா அந்த சந்தேகங்களுக்கு நடுவுலயும் இதுல ஏதோ இருக்குன்னு உங்க நம்பினது அது கவனிக்க வேண்டிய ஒண்ணு.
நிச்சயமா. அப்புறம் Google founders Larry Page, Sergey பிரின்னுக்கு அவங்க கேரேஜை வாடகைக்கு விட்டாங்கல்ல?
ஆமாமா.
அதை பத்தி கேட்கும்போது அதுக்கு பின்னாடி பெரிய பிளான்லாம் ஒன்றும் இல்ல, சும்மா வீட்டு வாடகையை சமாளிக்கத்தான் அப்படி செஞ்சேன்னு ரொம்ப இயல்பா சொல்றாங்க.
ஓகே.
ஆனா இதுல இருந்து நாம பார்க்க வேண்டியது என்னன்னா, சில சமயம் இப்படி தற்செயலா நடக்கிற விஷயங்கள் கூட பெரிய வாய்ப்புகளுக்கு கிட்ட நம்மளை கொண்டு சேர்த்துடும்.
ஆமா, அந்த கேரேஜ் விஷயம் வேணா தற்செயலா இருக்கலாம். ஆனா 2006ல யூடியூப வாங்கணும்னு அவங்க சொன்னது அது ஒரு தெளிவான பிளான் தானே?
கரெக்ட். கூகுள் வீடியோல அவங்க வேலை செஞ்ச அனுபவம் இதுக்கு ஒரு பெரிய தூண்டுதலா இருந்திருக்குன்னு சொல்லலாம். யூடியூபை வாங்க அவங்க ஐடியா கொடுத்தப்போ அது ஒரு பெரிய ரிஸ்க்னு நிறைய பேர் நினைச்சாங்க.
ஆமா, நினைச்சு பாருங்க, யூடியூப வாங்குறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி ஒரு முட்டாள் தான் யூடியூப வாங்குவான் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கிளே வந்துதான். அந்த அளவுக்கு நிலைமை இருந்திருக்கு. ஆனா சூசன் இந்த யூசர் ஜெனரேட்டட் கண்டென்ட், அதாவது சாதாரண மக்களோட படைப்புகளுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு நம்பியாங்க. அது அந்த டைம்ல ரொம்ப புதுமையான பார்வை இல்லையா?
உண்மைதான். மக்கள் தங்களோட கதைகளை சொல்லவும் மத்தவங்க கதைகளை பார்க்கவும் விரும்புவாங்க அப்படிங்கிறவங்களோட கணிப்பு அதுதான் யூடியூபோட வெற்றிக்கு அடித்தளமா அமைஞ்சது.
கரெக்ட்.
ஒரு சாதாரண ரூம்ல ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் பாடின வீடியோக்கு மில்லியன் கணக்குல வியூஸ் கிடைச்சது பாருங்க. அது அவங்க கணிப்பை உறுதி செஞ்சது. இது அவங்களோட அந்த விஷனரி பார்வைக்கு ஒரு நல்ல உதாரணம். எம்ப்ளாயீஸ் பயப்படாம பிரச்சனைகளை ஓப்பனா ஷேர் பண்ற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அந்த சப்போர்ட்டிவ் அப்ரோச் ஹெல்ப் பண்ணுது. அதே நேரம் கம்பெனியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற அந்த விஷனும் முக்கியங்கிறாங்க.
பில் கேம்பிள் மாதிரி ஒரு மென்டோரோட முக்கியத்துவத்தையும் சொல்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா. எம்ப்ளாயீஸ் மேல உண்மையா அக்கறை காட்டுறது எவ்வளவு முக்கியம்னு சொல்றாங்க. ஒரு தடவை அவங்க கொஞ்சம் அப்செட்டா இருந்தப்போ பில் கேம்பிள் இவங்க வெக்கேஷனுக்கு கிளம்புறதுக்கு முந்தின நாள் நைட்டு 11 மணிக்கு ஃபோன் பண்ணி கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன்னு சொன்னதை ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாங்க.
ஓ, கேக்கும் போதே நல்லா இருக்கு.
அந்த மாதிரி ஒரு ஜென்யூன் கேர் தான் நம்பிக்கையை வளர்க்கும்னு சொல்றாங்க.
அப்புறம் வேலை வாழ்க்கை சமநிலை, அது பத்தியும் அது சொல்றது ரொம்ப முக்கியமா படுது.
ஆமா.
குடும்பத்துக்காக கரெக்ட் டைம்க்கு வேலையை முடிக்க வேண்டிய கட்டாயம், வீக்கெண்ட்ல வேலையிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நாள் வேலை செய்ய ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்றாங்க. அந்த டேக் கேர் ஃபண்ட் உதாரணம் கூட சொன்னாங்க. நிறைய பெற்றோருக்கு அது புரியும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
அந்த பிரேக்ஸ் வந்து ஒரு புத்துணர்ச்சி தருதுன்னு நம்புறாங்க.
அதே சமயம் டெக்னாலஜி துறையில இன்னும் டைவர்சிட்டி, குறிப்பா பெண்கள் போதுமான அளவு இல்லைங்கிற ஒரு கவலையும் சொல்றாங்க.
ஆமா, அது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
டெக்னாலஜி வந்து நம்ம சமுதாயத்தையே மாத்துறதால அதை உருவாக்குற இடத்துல எல்லா தரப்பு மக்களோட குரலும் கேட்கணும்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. அதுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எஜுகேஷன் எல்லா ஸ்கூல்லயும் கிடைக்கணும்னு சொல்றாங்க.
சரி, அவங்களோட இந்த பயணத்துல நிறைய தடைகள் வந்திருக்கும் இல்லையா? அப்போ எது அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருந்தது?
அவங்க சொல்றது என்னன்னா, யூடியூப் மூலமா மக்களுக்கு தகவல்களை கொண்டு சேர்க்கணும், அவங்களுக்கு ஒரு வாய்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த மிஷன், அந்த நோக்கம்தான் கஷ்டமான நேரத்துல கை கொடுத்துச்சுன்னு சொல்றாங்க.
ஓகே.
அந்த நோக்கத்துல ஒரு நம்பிக்கை வச்சா கஷ்டங்கள் பெருசா தெரியாதுன்னு சொல்றாங்க.
அப்போ இந்த மொத்த உரையாடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்னன்னு நினைக்கிறீங்க?
சில விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, நீங்க என்ன படிச்சிருந்தாலும், அதாவது வேற ஃபீல்டுல படிச்சிருந்தா கூட டெக்னாலஜில ஜெயிக்க முடியும். சில சமயம் அதுவே ஒரு பலமா கூட இருக்கலாம்.
சரி.
ரெண்டு, பெரிய வெற்றிகள் கூட சில சமயம் ரொம்ப சாதாரண தேவைகள்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. மூணு, ஒரு சப்போர்ட்டிவான விஷனரியான லீடர்ஷிப் வந்து நம்பிக்கையை வளர்த்து கம்பெனியை முன்னாடி கொண்டு போகும்.
ம்.
நாலாவது, ஒர்க் லைஃப் பேலன்ஸுங்கிறது சும்மா சொல்றதுக்கு இல்ல, அது லாங் டேர்ம் சக்சஸ்க்கும் ஒரு மென்டல் கிளாரிட்டிக்கும் ரொம்ப அவசியம்.
கரெக்ட். சரி, கடைசியா கேக்குறவங்கள கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரி ஒரு விஷயம். அமெரிக்காவுல எல்லாருக்கும் சம்பளத்தோட கூடிய ஃபேமிலி லீவ், அப்புறம் ஏர்லி சைல்ட்ஹுட் எஜுகேஷன், இதுக்கெல்லாம் சட்ட ரீதியான ஆதரவு வரணும்னு சூசன் விரும்புறாங்க.
ஆமா.
டெக்னாலஜி உலகத்தை மாத்துதுன்னு நம்ம பேசும்பொழுது அந்த மாற்றத்தை வழி நடத்துறவங்க இது மாதிரி அடிப்படை சமூக தேவைகளை பத்தி என்ன நினைக்கிறாங்க, அது ஏன் முக்கியம்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது உங்களுடைய சிந்தனைக்கு.